திரியேக தேவனை மூன்று விதங்களில் மூன்று பொய்க் கடவுள்கள் தங்களை மெய்க்கடவுள்களாக மாறு வேடங்களில் வெளிப்படுத்திக் கொண்டிருப்பதை கண்டுபிடித்து சபையை எச்சரித்துக் கொண்டிருக்கிறோம். எப்படி கள்ள தீர்க்கதரிசி பரிசுத்த ஆவியானவராக மாறு வேடத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கிறான் என்றும், எவ்வாறு அந்தி கிறிஸ்து ஜீசஸ் என்ற பெயரில் நம் இரட்சகர் இயேசு கிறிஸ்து போல் நடித்துக் கொண்டிருக்கிறான் என்றும் பார்த்தோம். இந்த ஆடியோவில் எவ்வாறு யெகோவா என்ற அந்நிய தேவன் நமது பிதாவாகவே வலம் வந்து சபையின் துதிகளுக்குள் வாசம் பண்ணி கொண்டிருக்கிறான் என்று பார்க்கலாம். யெகோவாவை பிதாவாகவே வணங்கிக் கொண்டிருக்கும் சபைக்கு இது சற்றும் எதிர் எதிர்பார்க்காத செய்திதான். நம்ப முடியவில்லையே, இது உண்மையா என்று பலவித கேள்விகள் உங்களில் எழுகின்றன. சாத்தானின் சதி திட்டத்திலிருந்து சபையை வெளியேற்ற வேண்டுமானால் உண்மையை சொல்லித்தான் ஆக வேண்டும். இயேசு கிறிஸ்து கொடுத்த வேலையை செய்துதான் ஆக வேண்டும். சபையானது திறந்த மனதோடு ஆவியானவருக்கு தங்கள் சிந்தைகளை முழு முழுமையாக ஒப்பு கொடுத்து செய்தியை கேட்டால் இந்த உண்மைகள் லேசாக புரிந்துவிடும். வாருங்கள், செய்திக்குள் போகலாம். வெளிப்படுத்தின விசேஷத்தில் சமுத்திரத்திலிருந்து வந்த மிருகம் இருந்ததும் இராமற் போனதும் இனி வருவதுமான மிருகம் என்று சித்தரிக்கப்பட்டுள்ளது. பழைய ஏற்பாட்டு காலத்தில் வேதாகமத்துக்குள் நுழைந்த நாள் முதல் இந்த மிருகம் செயல்பட்டு கொண்டு இருந்தது. பின்னர் இயேசு கிறிஸ்துவால் தோற்கடிக்கப்பட்டு பாதாளத்துக்கு போனதால் இராமற் போனது. அதன் பின்னர் அதன் காயம் சொஸ்தமாக்கப்பட்ட நிலையில் இந்த கடைசி நாட்களில் அந்த கிறிஸ்துவை உருவாக்கும் பொருட்டு சாத்தானால் மீண்டும் பாதாளத்திலிருந்து வெளியே வரும்படி அழைக்கப்பட்டு அந்த கிறிஸ்துவோடு சபையை ஏமாற்றி பற்பல காரியங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. கள்ள தீர்க்கதரிசி இந்த இரண்டு பேரையும் இயக்கிக் கொண்டிருக்கிறான். ஆனால் சபைக்கு இந்த விவரமே தெரியாதபடி அவர்கள் கண்களை குருடாக்கி தீமையை நன்மை என்றும் நன்மையை தீமை என்றும் காட்டிக் கொண்டிருக்கிறான் கள்ள தீர்க்கதரிசி. யோவான் காலத்தில் இந்த சமுத்திர மிருகம் பாதாளத்தில்தான் இருந்தது, பூமியில் இல்லை. ஆகவேதான் இதை இருந்ததும் இராமற் போனதும் இனி வரப்போகிறது என்றும் எழுதினார். அன்று யோவான் இனி இந்த மிருகம் வந்து அழியும் என்று எழுதியதால் இனிதான் இந்த மிருகம் வரும் என்றும் நாம் எதிர்பார்த்து கொண்டே இருக்கக்கூடாது. தற்போது இந்த மிருகம் பூமியில் தான் இருக்கிறது. குறிப்பிட்டு சொன்னால் சபையில்தான் இருக்கிறது. இந்த சமுத்திர மிருகம் அந்தி கிறிஸ்துவை குறிக்கிறது என்று தக தவறாகவும் நாம் புரிந்து கொள்ளக்கூடாது.
முந்தைய ஆடியோக்களில் எவ்வாறு அந்தி கிறிஸ்து உயிர் பெற்றான் என்று பார்த்தோம். ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு ஜூன் மாதம் கிங் ஜேம்ஸ் வெர்ஷன் என்ற ஆங்கில வேதாகமத்தில் ஜீசஸ் என்ற பெயரில் புகுந்தபோது அந்தி கிறிஸ்து உயிரடைந்து இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் ஸ்தானத்தில் சபையை மோசம் போக்கி ரகசிய பாபிலோனுக்குள் வைத்திருக்கிறான் என்று பார்த்தோம். இந்த நிகழ்வைப் போலவே பழைய ஏற்பாட்டு வேதாகமத்துக்குள்ளும் ஒன்று நடந்துள்ளது. கானானியர்களும் அசீரியர்களும் இன்னும் மற்ற ஜாதிகளும் வணங்கி வந்த அந்நிய தெய்வமான யெகோவாய் சாத்தான் தந்திரமாக வேதத்துக்குள் புகுத்து புகுத்தி நமது பிதாவாகிய ஈயேயை வேதத்திலிருந்தே வெளியேற்றி தேவ மக்களின் துதிகளையும் ஸ்தோத்திரங்களையும் களவாடி அனுபவித்துக் கொண்டிருக்கிறான். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் சபைக்கு இந்த செய்தியை நம்ப முடியாமல் தான் இருக்கும். அதிர்ச்சியான சம்பவமாகவே தோன்றும். ஆச்சரியம், ஆனால் உண்மை. சாத்தானின் தந்திரங்களை பற்றி நாம் இன்னும் ஆழமாய் தெரிந்து கொள்ளவில்லை என்றே சொல்ல வேண்டும். சாத்தான் ஆதாம் ஏவல ஏவாளை வஞ்சித்தான் என்று சொல்லி அரைத்த மாவையே அரைத்து கொண்டிருக்கிறோமே தவிர சபையை எவ்வாறெல்லாம் வஞ்சித்துக் கொண்டிருக்கிறான் என்று நாம் தெரிந்து கொள்ள முயற்சிப்பதே இல்லை. சாத்தான் எப்படி பரிசுத்த வேதத்துக்குள் அந்நிய தெய்வத்தின் நாமத்தை புகுத்த முடியும் என்று கேட்டு மதமதத்து போய்விடுகிறோம். சாத்தான் பரலோகத்துக்குள்ளே போனான் என்று வேதத்தில் படித்திருக்கிறோம். சபைக்குள் வெகு லாகவம் லாகவமாக நுழைகிறான். நாம் பாடும் பாடலுக்குள்ளும் நுழைகிறான். நாம் சபைக்குள் விதை விதைத்தால் களையை விதைக்கிறான். அவன் எல்லாம் செய்வான், வஞ்சகமாக செய்வான், வஞ்சகம் வெளியே தெரியாமல் செய்வான், ஏமாற்றுவான். யாத்ராகமம் மூன்றாம் அதிகாரத்துக்குள் கொஞ்சம் வாருங்கள். பதிமூன்றாம் வசனம். மோசே தேவனை நோக்கி, நான் இஸ்ரவேல் புத்திரரிடத்தில் போய் உங்கள் பிதாக்களுடைய தேவன் உங்களிடத்தில் என்னை அனுப்பினார் என்று அவர்களுக்கு சொல்லும்போது அவருடைய நாமம் என்ன என்று அவர்கள் என்னிடத்தில் கேட்டால் நான் அவர்களுக்கு என்ன சொல்லுவேன் என்றான். இங்கு தேவனிடம் மோசே ஒரு குறிப்பிட்ட கேள்வியை பதிலை ஒரே வார்த்தையில் தேவன் சொல்லத்தக்கதாக ஒரே நேரான கேள்வியை கேட்கிறான். அது உமது பெயர் என்ன என்பதே. அதற்கு தேவனின் பதிலும் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக நேராகவே இருக்கிறது. அதற்கு தேவன் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று மோசேயுடன் சொல்லி இன்னும் தெளிவுபட இருக்கிறேன் என்பவர் உன்னை என்னை உங்களிடத்திற்கு அனுப்பினார் என்று இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்வாயாக என்றார்.
இங்கு பிதா மோசேக்கு அவர் கேட்ட கேள்விக்கு தெளிவான பதிலை கொடுத்து விட்டார். இதிலிருந்து இருக்கிறேன் என்பதே பிதாவின் நாமம் என்பது தெளிவாக தெரிகிறது. இதையே எபிரேய மொழியில் இயே என்று பார்க்கிறோம். இந்த இயே என்ற நாமம் இயேசு என்ற குமாரனின் நாமத்துக்குள் இருப்பதால் இயே என்ற பெயரையே பிதாவின் பெயராக நாம் வைத்துக்கொண்டு அதை தமிழில் மொழிபெயர்க்க தேவையே இல்லை. இவ்வாறு இயே என்ற பெயரை பிதா சொல்ல கேட்டதாக வேத எழுத்தர்கள் எழுதுகிற போது சாத்தான் குறுக்கிட்டு தன் ஏமாற்று வேலையை காட்டுகிறான். ஒரு புது வசனத்தை உருவாக்கி முந்தைய வசனத்துக்கு அடுத்த பதினைந்தாம் வசனமாக அவைகளை நுழை நுழைக்க அவர்களை நுழைக்க வைக்கிறான். பதினைந்தாம் வசனத்தை வாசிப்போம். மேலும் தேவன் மோசேயை நோக்கி, ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாயிருக்கிற உங்க பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் என்னை உங்களிடத்துக்கு அனுப்பினார் என்றும் நீ இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்வாயாக. என்றைக்கும் இதுவே என் நாமம், தலைமுறை தலைமுறை தோறும் இதுவே என் பெயர் பிரஸ்தாபம் என்று சொன்னதாக ஒரு புது வசனத்தை உருவாக்கி அவர்களை வேதத்தில் சேர்க்க வைத்திருக்கிறான். இதில் கர்த்தர் என்று தமிழில் மொழிபெயர்க்கப்பட்ட வார்த்தை எபிரேய மொழியில் யஹாவா என்றிருக்கிறது. இதை கர்த்தர் இந்த வார்த்தை இருக்கிறேன் என்ற பெயருக்கு பதிலாக நுழைக்கப்பட்ட வார்த்தை. யஹாவா என்பது அந்நிய தேவனின் நாமம். கானானியர் அசீரியர்களால் வணங்கப்பட்டு வந்த அந்நிய தேவனின் நாமம். இவ்வாறு இயே என்ற பெயருக்கு பதிலாக யஹாவா என்ற பெயர் அந்நிய தேவனின் பெயரை மாற்றி இஸ்ரவேலரை வஞ்சித்து திசை திருப்பி விட்டான். இஸ்ரவேலரும் தங்கள் காதுகளில் தொனித்து கொண்டே இருந்த யஹாவா என்ற அந்நிய தேவனுடைய நாமத்தை மனதார ஏற்றுக்கொண்டும் விட்டனர். இவ்வாறு பழைய ஏற்பாட்டில் பிதாவின் இய என்ற பெயரை யஹாவா என்று சாத்தான் மாற்றியது, புதிய ஏற்பாட்டில் இயேசு என்ற பெயரை ஜீசஸ் என்று அவன் மாற்றியதற்கு முன்னோடியாகவே அமைந்திருந்து அமைந்திருக்கிறது. யஹாவா என்ற பெயரையே வழங்குகிறவர்கள் அந்த பெயரும் இயே என்ற பெயரும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது என்று சொல்லி யஹாவா என்ற பெயரையே தக்க வைத்துக் கொண்டனர். பக்கம் பக்கமாக எழுதியும் வைத்திருக்கின்றனர். இது தங்கள் வாரிசுகளுக்கு யூதர்கள் செய்த பெரிய அநியாயம். ஒளிக்கும் இருளுக்கும் சம்பந்தம் ஏது? எப்படி ஈயே என்ற நாமத்துக்கும் யஹாவா என்ற அந்நிய தேவனுடைய நாமத்துக்கும் தொடர்பு இருக்க முடியும்? சபை சாத்தானின் தந்திரத்தை உணர்ந்து பிதாவின் இருக்கிறேன் என்று அர்த்தம் கொள்ளும் இயே என்ற நாமத்தையே வழங்க வேண்டும்.
என்று கூறிக்கொள்கிறேன். இந்த இயே என்ற நாமம் இயேசு என்ற நாமத்துக்குள் இருப்பதாலேயே அந்த நாமம் முக்கியத்துவம் வாய்ந்தது என்று அறிந்து கொள்ளலாம். இவ்வாறு யெகோவா என்ற அந்நிய தேவனுடைய நாமத்திலிருந்து விலகி இயே என்ற நம் பிதாவின் நாமத்தை தன்னிலே கொண்ட இ இயேசு என்ற நாமத்தை பற்றி கொண்டு அது சீக்கிரம் நடக்க இருக்கிற எடுத்துக்கொள்ளப்படுதலில் ஆனந்தமாக கல கலந்து கொள்வோமாக. பரிசுத்த ஆவியானவரால் ஏவப்பட்டால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து காமெண்ட்ஸ்களையும் பதிவு செய்யுங்கள். ஷாலோம்.